பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஏகவல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இலங்கையானது பல்சமய மக்கள் வாழக்கூடிய அழகிய ஒரு தீவாகும். அந்த தீவில் கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் சிங்கள மக்களும் செறிந்து வாழக்கூடிய ஒரு மாகாணம் கிழக்கு மாகாணம். குறிப்பாக மட்டு நகரில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த கல்குடா பிரதேசத்தில் தொப்புள்கொடி உறவுகளாக முஸ்லிம்களும் தமிழ் மக்களும் இந்து மக்களும் ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த இடத்தில் இன மத நல்லிணக்கத்துக்காக ஒரு பாரிய முயற்சியை அல்ஹுதா அழைப்பு மையத்தின் தலைவர் சலாஹுத்தீன் மௌலவி அவர்களும் பிள்ளையார் கோவில் ஆலங்குடாவின் பிரதம பூசாரி கோபாலன் ஐயா அவர்களும் எடுத்துக்கொண்ட ஒரு மிக முக்கியமான கூட்டு முயற்சியின் காரணமாக இந்த இடத்தில் எங்களுக்குள் இருக்கக்கூடிய ஐயங்களையும் தெளிவுகளையும் தெளிவுபடுத்தி இருக்கக்கூடிய விரிசல்களை நாங்கள் இல்லாமலாக்கி ஒற்றுமையாக வாழ்வதற்கு இஸ்லாம் பற்றி உங்களுக்குரிய சந்தேகங்களை தெரிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஒரு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியும், மேலும் இங்கு இருக்கக்கூடிய இளம் சிறார்கள், நாளைய தலைவர்கள், இந்த மாணவர்கள் சிறந்த முறையில் கல்வி கற்று நாட்டுக்கு சிறந்த பிரஜையாக, இந்த ஊருக்கு சிறந்த பிரஜையாக சேவை செய்யக்கூடிய ஒரு விதத்தில் வர வேண்டும் என எமது அல்ஹுதா அழைப்பு மையத்தின் தலைவர் அவர்கள் கூறும் பொழுது, இந்த மக்களை தாண்டித்தான் நான் வீட்டுக்கு செல்கிறேன், இவர்களுக்கு ஏதாவது கல்வி ரீதியில் உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை எங்களிடம் பேசிக்கொண்டிருந்தார். அப்பொழுது நான் புரிந்து கொண்டேன், இந்த மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த இடத்தில் வித்துக்கள் போடப்பட்டால் நாளைய தினம் எமது சமூகமும் இந்து மக்கள் சமூகமும் ஒற்றுமையாக வாழ்ந்து இந்த நாட்டின் சிறந்த ஒரு எதிர்காலத்தை ஏற்படுவதற்கு அது ஒரு அடிக்கட்டையாக, அது ஒரு ஊன்றுகோலாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் முகமாக அல்ஹுதா அழைப்பு மையத்தின் நிர்வாகம் சார்பாக தலைவர் அவர்கள் சலாஹுத்தீன் மௌலவி அவர்கள் தற்பொழுது இந்த ஆரம்ப உரையை ஆற்றுவார்கள்.
எல்லோருக்கும் பொதுவான இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாக வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த நிகழ்ச்சியானது ஐக்கியமாக எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோருக்குமான உரிமைகள் இந்த சமுதாயத்தில் வழங்க வேண்டும். சிந்தனை ரீதியாக, அதே போன்று எழுத்து ரீதியாக, செயற்பாட்டு ரீதியாக ஒரு ஜனநாயக முறையில் சுதந்திரமான முறையில் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு இந்த நிகழ்ச்சியை நாம் ஆரம்பம் செய்திருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியின் இரு வேறு அம்சங்கள் அமைந்திருக்கின்றன. ஒன்று, இந்த நிகழ்ச்சியை நடாத்துகின்ற நாம் உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இஸ்லாம் பற்றிய சந்தேகங்களை நீங்கள் விரும்பிய விதத்தில் விரும்பியவாறு கேட்கப்படுகிற போது நாங்கள் அழகிய முறையில் அன்பாக உங்களுக்கு நாங்கள் பதிலளித்து அதன் மூலம் நீங்கள் தெளிவு பெற்றால் ஒரு புரிந்துணர்வோடு முஸ்லீம் இந்து என்று வேறுபாடு இல்லாமல் ஒரு கருத்தியல் ரீதியாக ஒற்றுமைப்பட்டு ஒற்றுமையோடு வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு நோக்கம். அதே போன்று இருக்கக்கூடிய எமது பகுதியை பொறுத்த மட்டிலே ஏராளமான குறைபாடுகள் காணப்படுகிறது. கல்வி ரீதியாகவும் சரி, வாழ்வாதாரம் ரீதியாகவும் சரி ஏராளமான குறைபாடுகள் இருக்கின்றன. அந்த குறைபாடுகளை நிவர்த்திக்கின்ற ஒரு முகமாக இளம் சிட்டுக்களை தெரிவு செய்து அவர்களுடைய கல்வியினுடைய ஆரம்பத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு எங்களை போன்று சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர்களிடத்திலே இந்த குழந்தைகளுக்கான கொப்பிகளை வழங்குவதற்கான ஒரு திட்டத்தினை முன்வைத்து முடியுமான வரைக்கும் அதற்கான பணிகளை செய்து முடித்திருக்கின்றோம். அதனூடாக நீங்கள் அந்த சிறார்கள் கல்வி கற்று ஏற்கனவே கூறியது போன்று இந்த சமூகத்துக்கும் இந்த நாட்டுக்கும் நல்ல பிரஜையாக வர வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காகவும் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இரண்டு நிகழ்ச்சியையும் புரிந்து கொண்டு நாங்கள் ஒரு சகவாழ்வோடு ஒற்றுமையோடு இந்த இடத்திலிருந்து கலைந்து செல்கின்ற விதமாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை எல்லோருக்கும் பொதுவான இறைவனிடத்தில் முன்வைத்தவனாக என்னுடைய இந்த தலைமையுரையினை நிறைவு செய்கின்றேன். அத்தோடு இந்த நிகழ்ச்சியை நடாத்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடியவர்களையும் அதே போன்று என்னோடு ஒத்தாசையாக உதவியாக இருந்த பூசாரி அவர்களுக்கும் அதே போன்று சஞ்சீவ் அவர்களுக்கும் இந்த இடத்திலே நான் நன்றியை கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று உங்களையும் இந்த இடத்தில் வரவேற்றவனாக என்னுடைய தலைமையுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றேன்.